يا وجيه الدين والكرم وحليف العلم والحكم نبي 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 نبي. يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، وقال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. وقال أيضا ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. وقال نبينا بشير صلى الله عليه وسلم إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة للعالمين أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயகன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ்.
சலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிருக்கும் உயிரான உயிரை விடவும் மேலான உத்தமநாதர் கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுகும் தவறாது பின்துயர்ந்து வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையிலே வெற்றி கண்ட உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபௌ தாபியீன்கள், ஐம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முஃமினீன்கள், குறிப்பாக இந்த பள்ளியிலே இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். மேலான பெரியார்களே, அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மாணவர்களே, நாம் எல்லாம் இறைவன் ஹக்க ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா படைத்த பன்னிரண்டு மாதங்களில் சில மாதங்களை குறிப்பிட்டு சிறப்புப்படுத்தப்பட்ட மாதங்களில் மிகவும் முக்கியமான ஒரு மாதம் ரபியுனில் அவ்வல் மாதம். ரபியுனில் அவ்வல் என்றால் வசந்தம் ஆரம்பம், வசந்த காலத்தினுடைய ஆரம்பம் துவங்கிவிட்டது என்பது அதனுடைய கருத்தாகும். மேலான பெரியார்களே, அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, மாணவர்களே, இறைவனுக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை எவ்வாறு வர்ணித்திருக்கின்றானோ, பெருமானாரை எவ்வாறு வர்ணனை செய்திருக்கின்றானோ அந்த அளவு வேற எந்த ஒரு நபியையும் இறைவன் வர்ணித்தது கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தங்களினுடைய சொல், செயல், அங்கீகாரங்கள், வாழ்வியல்கள் சம்பந்தமான விடயங்கள் எல்லாவற்றுமே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சிதைத்து கொடுத்த ஒவ்வொரு விடயமாகும். ஏனென்று சொன்னால் இறைவனுக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே பெருமானாரினுடைய வாழ்க்கை வழிமுறைகள், அவர்களினுடைய பேச்சுவார்த்தைகள், நடைமுறைகள் எல்லா விடயங்களும் எவ்வாறு இருக்கின்றது, அமைய பெற்றிருக்கின்றது என்பதனை அழகாக சொல்லி காட்டுகிறான். வமா யந்திகு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓர் விடயத்தை பேசினால் இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வஹியே அன்றி வேறு எதுவும் கிடையாது என்பதாக இறைவனுக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இன்னும் ஓர் இடத்திலே லிம தகூலூன மாலா தஃஅலூன், பெருமானாரை முன்வைத்து நீங்கள் செய்யாததை எதற்காக வேண்டி மக்களுக்கு சொல்லுகிறீர்கள் என்கின்ற வார்த்தையையும் மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். மூன்றாவதாக லகது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, எம்மால் அனுப்பப்பட்ட உங்களில் இருந்து ஒருவராக வேதம் கொடுக்கப்பட்டு நாங்கள் இறக்கி வைத்த எம்முடைய தூதர் இருக்கின்றாரே, அவரிடத்திலே உமக்கான உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரிகள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே பெருமானாரை வர்ணித்து காட்டியிருக்கின்றான். அப்படி என்றால் நாயகத்தினுடைய வாழ்க்கை முழுவதும் இறைவன் விரும்பிய வாழ்க்கை, நாயகத்தினுடைய சொற்கள், செயல்கள், அங்கீகாரங்கள் அனைத்துமே இறைவனால் கொடுக்கப்பட்டவைகள். அவ்வாறு இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களால் இறைவன் வெறுத்த அல்லது இறைவன் செய்யக்கூடாது என்று சொன்ன சில விடயங்களை செய்திருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் முஸ்லிம்கள் அல்லாத சில மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கேவலப்படுத்தும் முகமாக சில சில விடயங்களை தப்பாக விளங்கிக் கொண்டு பெருமானாரை வதைப்பாடுகிறார்கள். ஆனால் உண்மைக்கு உண்மையான சூபித்துவ கொள்கையை சார்ந்த அகுலு சுன்னாவல் ஜமாஅத் கோட்பாட்டை உடைய நாங்கள் யாரெல்லாம் பெருமானாரை துதித்தாலும் சரி, யாரெல்லாம் பெருமானாரை வெறுத்தாலும் சரி, நாங்கள் நம்முடைய வேலையை செய்து கொண்டேதான் இருப்போம். எம்மால் எந்த அளவு நாயகத்தினை புகழ முடியுமோ அந்த அளவு புகழ்ந்து கொண்டே இருப்போம். புகழ்வதனால் உயிர் போகிறதா அல்லது புகழ்வதனால் ஏதாவது பிரச்சினைகள் நம்மிடத்திலே வருமா? வந்தாலும் பிரச்சினை கிடையாது. உயிர் போகும் வரை நாங்கள் பெருமானாரை புகழ்ந்து கொண்டே இருப்போம். காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கையை வாழ்ந்தது நமக்காக. அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து காட்டியது நமக்காக. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு தந்த நாயகத்தினை நாங்கள் மறந்து நம்முடைய வாழ்க்கையை வேறொரு பாதையிலே கொண்டு செல்வது ஒரு முட்டாள்தனமான விடயமாகும். ஏன் தெரியுமா? ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்காக வேண்டி நாயகம் அவர்கள் இருக்கும் இடத்தை நாடி செல்லுகிறார்கள். அப்பொழுது பெருமானாரினுடைய நிலையை பார்த்துவிட்டு கண் கலங்குகிறார்கள், அழுகை வருகிறது. என்ன நிலைமை தெரியுமா?
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஒரு பாயினை நிலத்திலே விரித்துவிட்டு அந்த பாய்க்கு மேலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாய்க்கு மேலால் எந்த ஒரு புடவையும் விரிக்கப்படவில்லை. அந்த பாய்க்கு கீழே ஈச்சமர குத்திகள், ஈச்சமர மட்டைகள் கிடக்கின்றன. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரை பார்க்கின்றார்கள். இவர்கள் பார்க்கும் சந்தர்ப்பத்தில் நாயகம் அன்னவர்கள் சற்று திரும்பி உறங்குகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரினுடைய பின்பகுதியை பார்க்கின்றார்கள், இடுப்பு பகுதியை பார்க்கின்றார்கள். அங்கே பாய்க்கு கீழே கிடந்த ஒரு ஈச்சமர அந்த மட்டை நாயகத்தினுடைய முதுகை சற்று நோவிக்கும் முகமாக, தழும்பு விளங்கும் முகமாக குத்தி இருக்கின்றது. இதனை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் திரும்பவும் பார்க்கின்றார்கள். தலையணையாக நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்? அழகான வசதியான வாழ்க்கை, காலுக்கு ஒரு தலைவாணி, தலைக்கு ஒரு தலையணையாக ஒன்றுக்கு இரண்டு தலையணைகளை வைத்து நாங்கள் உறங்குகிறோம். வியர்வை வந்தால் அந்த வியர்வையை துடைப்பதற்காக ஃபேன் பாய்க்கின்றோம். வெயில் காலத்திலோ அல்லது மழை காலத்திலோ நாம் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டி கூரைகள் சேர்ந்த வீடுகளை பாவிக்கின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தெரியுமா? தலையணையாக ஓர் மிருகத்தினுடைய தோல், பதனிடப்பட்ட ஓர் தோல், அந்த தோலிற்குள் என்ன இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? பஞ்சா அல்லது துணி வகைகளா அல்லது ஏதோ ஒரு சுகம் தரும் ஒரு பொருள் இருக்கும் என்று நினைக்கின்றீர்களா? நிச்சயமாக கிடையாது. அங்கே கிடந்த வாடிப்போன இலைகளை எடுத்து அந்த மிருகத்தினுடைய தோல் பையிலே போட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தலையணையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படியே சற்று கீழே பார்க்கின்றார்கள். காலுக்கும் ஒரு உயரம் வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே கிடந்த இலை குலைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு இடத்திலே குமித்து அந்த இலை குலைகளுக்கு மேலால் காலை வைத்துக் கொண்டு தலைக்கு பக்கத்தில், தலைக்கு அருகாமையில் ஒரு மிருகத்தினுடைய தோல், அந்த காலத்திலே தண்ணீரை சேமித்து வைப்பதற்காக வேண்டி தோல் பைகளை பாய்ப்பார்கள். அப்படியான ஒரு தோல் பையிலே நீரை நிரப்பி வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உறங்குகிறார்கள். பாருங்கள், நம்மால் இந்த உறக்கத்தை உறங்க முடியுமா? அல்லது நாயகத்தினை புகழக்கூடாது என்று சொல்லக்கூடிய நாவுகள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் முடியுமா? சத்தியமாக முடியாது. வாயால் வடை சுடுபவர்கள் அதிகம், ஆனால் அந்த வடையை சுடாமல் சாப்பிடுபவர்கள் அதை விடவும் அதிகம். பெருமானாரை பார்க்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அழுகை வருகிறது, அழுகிறார்கள்.
அவர்களால் தாங்க முடியவில்லை. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு அருகாமையில் சென்று பெருமானாரிடத்திலே கேட்கின்றார்கள், நபியே நாயகமே, யா ரசூலல்லாஹ், பாரசீக மன்னர் கிஸ்ராவாக இருக்கட்டும் அல்லது இத்தாலி நாட்டை ஆட்சி புரியக்கூடிய கைசராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் உம்மை விட பெரியவர்களா நாயகமே? இவர்களெல்லாம் எவ்வாறு வசதி படைத்த, எவ்வாறு சுகண்டிகள் அடங்கிய சுகமான வாழ்க்கை வாழுகிறார்கள், உம்மால் வாழ முடியாதா நாயகமே? உம்மை இந்த நிலைமையிலே எங்களால் பார்க்க முடியாது என்பதாக அழுது கொண்டே பேசுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுந்து உமர் நாயகம் அன்னவர்களுக்கு பதில் கொடுக்கிறார்கள். எப்படி தெரியுமா? நாம் என்றால் எப்படி பதில் கொடுப்போம்? இன்ஷா அல்லாஹ் வரட்டும், அப்படி உறங்குவோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அப்படியான வசதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இறைவன் வழி வைத்து தருவான், இப்படித்தான் நாங்கள் பேசியிருப்போம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்த சுகமான வாழ்க்கை இருக்கின்றது, அந்த சுவண்டிகள் அடங்கிய வாழ்க்கை இருக்கின்றது, அது காபிர்களுக்கு இந்த உலகத்தில் மாத்திரம் சொந்தமானது. ஆனால் முஸ்லிம்களாகிய மூமின்களாக வாழக்கூடிய நமக்கு இறைவன் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அற்பமான சுகங்களை விட மிக பெரும் கூலிகளாகிய மறுமையினுடைய சுவர்க்கத்தை வைத்திருக்கின்றான். நாங்கள் மறுமைக்காக வேண்டி அமல் செய்ய வேண்டும், இந்த உலகத்தை நேசிப்பவர்களாக இருந்துவிடக் கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு பதில் கொடுக்கின்றார்கள். மேலான பெரியார்கள், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வாழ்க்கை எதற்காக? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் நினைத்திருந்தால் இந்த உலகத்திலே யாரும் வாழ முடியாத, அதன் பிறகு வாழ்ந்து காட்டவும் முடியாத வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்க முடியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்காத கேள்வியா? எத்தனையோ மலைகளை சுட்டி காட்டி, நாயகமே எதற்காக கஷ்டப்படுகிறீர்கள்? இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சாப்பாடு வீடுகளிலே இல்லாமல் ஏன் கஷ்டப்படுகிறீர்கள்? ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த மலைகளை நான் தங்கங்களாக மாற்றி தருகிறேன் நாயகமே என்று எத்தனையோ தடவைகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பெருமானாரிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். மேலான பெரியார்கள், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வாழ்க்கையை விரும்பவில்லை. காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருந்தா பின்னால வரக்கூடிய நாம் இருக்கிறோமே சமூகம், உம்மத்து, இந்த உம்மத்தில் எல்லோரும் பணக்காரர்களாக வாழ முடியாது.
மிச்சமான அதிகமானவர்கள் ஏழையாக வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி ஏழையாக வாழ்பவர்கள் ஒரு கணமும் சிந்தித்து விடக் கூடாது. எப்படி தெரியுமா? எங்களுடைய தலைவர், எம்முடைய மூச்சு காற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் வசதியாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். நான் எதற்காக வேண்டி ஏழையாக இருக்க வேண்டும்? அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுடைய வசதி எனக்கு கிடைக்க வேண்டுமே என்று நினைத்து ஒரு பொழுதும் ஹராத்தில் அந்த மனிதன் ஈடுபட்டு விடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும், எத்துணை துன்பங்கள் துயரங்கள் நேர்ந்தாலும் சமூகத்திற்காக வேண்டி பொறுத்துக் கொண்டார்கள். ஆனால் நன்றி கெட்ட சமூகம் நாங்கள் நாயகத்திற்கு கொடுக்கும் மரியாதையை பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனையே ஏமாற்றியவர்கள் நாங்கள். எம்மில் பலர் முனாஃபிக்கீன்கள், புலித்தோல் போசிய போற்றிய பசுக்கள் என்ற பெயரிலே திரியக்கூடியவர்கள். எப்படி அல்லாஹ் ஆலமுல் அருவாகிலே வைத்து கேட்டான், அலஸ்துபி ரப்பிக்கும், உங்களை படைச்சவன் நான் தான், உங்களை பரிபாலிப்பவனும் நானே, நாளை உலக அழிவின் பின்னால் மறுமை என்கின்ற ஒரு நாளுக்கான அதிபதியும் நானே, ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா என்று கேட்டான். நாங்க என்ன சொன்னோம்? காலு பலா, எல்லோரும் ஆம் என்றோம். ஆனால் எல்லோரும் ஏற்றுக்கொண்டோமா? பாருங்கள், கிறிஸ்தவ மதம்தான் இந்த உலகத்திலே அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அன்று இறைவன் கேட்ட கேள்விக்கு எல்லோரும் பலா என்றார்கள். இந்த உலகத்திலே மாறு செய்கிறார்கள். ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிமீன்களாக இருக்கக்கூடிய நாங்கள் நாயகத்தினுடைய உம்மத்து, நாயகத்தினுடைய வழி தோன்றர்களை பின்பற்றக்கூடிய அந்த சமூகம் என்று பெயரெடுத்த நாங்கள் பெருமானாரை புகழ்வதிலே கஞ்சத்தனம் அடைகின்றோம். பெருமானாரை கண்ணியப்படுத்துவதிலே, அவர்களுடைய மகாத்மியங்களை பேசுவதிலே கஞ்சத்தனம் அடைகின்றோம். எவ்வளவு பெரிய கை சேதம்! ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா அமல்களுக்கும் வித்திட்டவர்கள். ஒரு அமலை நான் சொல்லுகிறேன். உதாரணமாக ஒரு சுபஹானல்லாஹ் கலிமாவினை ஒரு மனிதர் சொன்னால் அந்த மனிதருக்காக வேண்டிய இறைவன் சுவர்க்கத்திலே ஒரு மரத்தை நாட்டுகிறான். அந்த மரம், அந்த மரத்தினுடைய ஆழத்தினை, அடிவாரத்தினை சுற்றி முடிப்பதற்கு ஒரு குதிரை ஆயிரம் வருடங்கள் ஓட வேண்டும். இது இறைவனுக்கு சுபஹானஹு வ தஆலா சுபஹானல்லாஹ் என்கின்ற வார்த்தைக்கு கொடுத்த ஒரு கூலியாக இருக்கட்டுமே. இந்த நன்மை என்னால் ஒரு மனிதருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டால் அல்லது என்னால் ஒரு மனிதருக்கு படிப்பித்து கொடுக்கப்பட்டால் அந்த நன்மையான காரியத்தை எவர் படிப்பித்து கொடுக்கப்பட்டாரோ அவர் செய்யும் காலமெல்லாம் எனக்கும் நன்மை கிடைக்கும், இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அத்தால்லு அலல் கைரி கஃபாயிலிஹி. அப்படி இல்லையா? மந்தல்ல அலா கைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி. யார் ஒரு நல்ல விடயத்தை சொல்லிக் கொடுக்கிறாரோ அந்த சொல்லிக் கொடுக்கப்பட்ட மனிதர் செய்யும் காலமெல்லாம் சொன்னவருக்கும் நன்மை கிடைக்கும். அந்த மனிதர் செய்யும் காலமெல்லாம் அந்த மனிதருக்கு நன்மை கிடைக்கும். அப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் உம்மத்தே முகம்மதியா என்கின்ற போர்வையிலே சுற்றி திரியக்கூடிய நம் அனைவர்களும் என்ன நன்மை செய்தாலும், எப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, நான் தொழுறதை நீங்க எப்படி பாக்கீங்களோ அதை போல தொழுங்க. அப்ப யார் அந்த தொழுகையை காட்டி தந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜகாத் எப்படி கொடுக்க வேண்டும் என்று யார் காட்டி தந்தா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்கா, நோன்பு, ஹஜ்ஜி போன்ற எல்லா கிரியைகளையும் காண்பித்து தந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆகவே நாம் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளும் நாயகத்தை போய் சந்தித்து தான் வர வேண்டும். மேலான பெரியார்கள், அன்பிற்குரிய வாலிபர்களே, மாணவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய ஷஃபாத் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அந்த ஷஃபாத்து கட்டாயம் நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையானது. ஷஃபாத் இல்லாமல் சுவர்க்கம் நுழைவதென்பது கடினம். அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்தாமல், அவர்களை சரியான முறையிலே ஒழுங்காக புகழாமல், அவர்களுக்கு முதுகு புறத்தை காட்டிவிட்டு அல்லது நம்முடைய நாவினால் கூசாமல் சில தேவையில்லாத வார்த்தைகளை பேசிவிட்டு நாளை நாயகத்திடத்திலே எவ்வாறு ஷஃபாத்தினை கேட்க முடியும் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். மேலான பெரியார்கள், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நல்ல விடயம் ஒரு இடத்திலே ஏற்றப்படுகின்ற பொழுது அந்த நல்ல விடயத்தை சூழ ஆயிரம் தீமைகள் வரும். அல்லது அந்த நல்ல விடயத்தை தடுப்பதற்காக வேண்டி பல ஆயிரம் தடைகள் வரும். அப்படி தடைகள் வருகின்ற பொழுது அவைகளை தகர்த்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த நன்மையை செய்ய வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதற்கும் ஒரு உதாரணம். லக்கத் கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நாயகத்திடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றார் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா. அப்படியானால் ஒரு மனிதன் பொறுமைக்காக இருக்கட்டும், அல்லது செல்வம் சேர்ப்பதற்காக இருக்கட்டும், அல்லது அமல் சம்பந்தமான வழிபாடுகளுக்காக வேண்டி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாயகத்திடம் போய் பார்க்க வேண்டும். நாயகத்தினுடைய வழி தோன்றல் சஹாபாக்கள் எவ்வாறு காண்பிக்கின்றார்கள் என்பதனை பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அதற்கான கூலிகள் நமக்கு கிடைக்கும். ஒரு வரலாற்றினை நான் சொல்லுகிறேன். தாயிப் என்கின்ற ஒரு ஊர். அந்த தாயிப் என்பது மக்காவிலிருந்து எழுபது மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு மிக வேகமாக வந்த சந்தர்ப்பங்களிலே தாயிஃபுடைய சம்பவமும் ஒன்று. பெருமானாரினுடைய ரத்தம் இந்த உலகத்தில் சிந்திவிடக் கூடாது என்பதற்காக மிக வேகமாக வந்தார்கள் அந்த தாயிப் என்கின்ற ஊரிலே. அப்படிப்பட்ட அந்த ஊரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி லியஇலாய் கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவினை சொல்லுவதற்காக வேண்டி அவர்களுக்கு அனுமதி வந்துவிட்டது. புறப்படுகிறார்கள். தங்களினுடைய வளர்ப்பு மகனாகிய ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் தங்களோடு சேர்த்து கொண்டு வெளியாகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படியாக எதற்கும் ஒரு மஷூரா வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா விடயத்திலும் ஒரு மஷூரா இருக்க வேண்டும், ஒரு ஆலோசனை. அந்த ஆலோசனையின் ஒரு விதமாக அந்த தாய்ப் என்கின்ற ஊரிலே இருக்கக்கூடிய வசதி படைத்த ஒரு குடும்பத்தை சார்ந்த மூன்று சகோதரர்கள், அந்த மூன்று சகோதரர்களை சென்று சந்தித்தால் ஒருவேளை இஸ்லாம் பரவுவதற்கு அல்லது மக்களுக்கு எளிதான முறையிலே சென்றடைவதற்கு உதவியாக இருக்கும் என்பதனை நாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அந்த மூன்று சகோதரர்களையும் சந்திப்பதற்காக வேண்டி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். சென்று அந்த மனிதர்களிடத்தில், அந்த சகோதரர்களிடத்திலே பேசுகிறார்கள். இப்படி இறைவன் ஒன்றுதான், இப்படியான கலிமாக்கள் இருக்கின்றது, இதுதான் உண்மையான மார்க்கம், இறைவனை பார்க்க முடியாது இந்த உலகில் என்பதாக பல கோரிக்கைகளை பெருமானார் மூலம் அந்த சகோதரர்களுக்கு வைக்கப்படுகின்றது. பொதுவாக இஸ்லாம், இஸ்லாத்தை சொல்லப்படுகின்றது. அந்த சகோதரர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இரண்டு வழிகள் தான் இருக்கின்றது. ஒன்று, இல்லை ஏற்க முடியாது சென்று வாருங்கள், அல்லது ஏற்றுக்கொண்டோம் ஆமன்னா சல்லம்னா அஸ்லிம் தஸ்லம், முஸ்லிமாகிடு ஈடேற்றம் பெறுவாய். ரெண்டுல ஏதாவது ஒன்றை சொல்லியிருக்கணும். ஆனா ரெண்டும் சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கேலி செய்கிறார்கள். ஒரு ஏளனமாக, ஒரு நக்கல் நையாண்டி போன்று பெருமானாரையும் வளர்ப்பு மகனாகிய ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் நக்கல் அடித்து பேசுகிறார்கள். வெளியேறுமாறு சொல்லுகிறார்கள். அது மாத்திரம் அல்ல, அந்த வீதியிலே விளையாடி கொண்டிருந்த சிறும் சிறும் சகோதரர்கள், அவர்களை போன்ற சகோதரர்கள் எல்லாம் சின்ன சின்ன பொடியமாரை எல்லாம் அழைத்து இவரை பகடிப்படுத்தும்படி, ஒரு நையாண்டி போன்ற விடயங்களை செய்யும்படி அந்த சின்ன சின்ன புள்ளையில பார்த்து சொல்றாங்க. அந்த புள்ளையில் வாயால மட்டுமா தாக்கிச்சு? இல்ல, ஆங்காங்கே ஓரங்களிலே கிடந்த கற்களை புரக்கி புரக்கி பெருமானாரை தாக்கினார்கள். இமாம்கள் எழுதுகின்ற பொழுது கல்லாலும் சொல்லாலும் தாக்கினார்கள். அன்றைய முதலாவது நாள் பெருமானாரை கல்லாலும் சொல்லாலும் தாக்கினார்கள் அந்த சிறுவர்கள். ஆனால் எதையும் பொறுப்பெடுக்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். செல்லுகிறார்கள், மீண்டும் வருகிறார்கள். அடுத்த நாள் அதே சம்பவம். அப்படி அப்படியாக பத்து நாட்கள் தொடர்ச்சியாக பெருமானாருக்கு அதே துன்புறுத்தல்கள், அதே கஷ்டங்கள் கொடுக்கப்படுகின்றது. இறுதியாக ஒரு முடிவெடுத்து பதினோராவது நாளாகிய இன்று எப்படியாவது இதை முடித்துவிட வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஓர் மஷூரா செய்து வெளியேறுகிறார்கள். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே தண்டனை கல்லாலும் சொல்லாலும். பெருமானாரினால் தாங்க முடியவில்லை. உடம்பிலே பல கற்களால் வீசப்பட்டுள்ளது, பல கற்களை கொண்டு நாயகத்தினுடைய உடம்பு தாக்கப்பட்டுள்ளது.
ஓடுகிறார்கள் இருவரும். ஒரு தோட்டத்தை பார்க்கிறார்கள், ஒரு ஈச்சமர தோட்டம். அந்த தோட்டத்திற்குள்ளே நுழையும் போதே பெருமானாரினால் இயலாமல் நடக்க முடியாமல் சாய்கிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பார்த்துவிட்டு பெருமானாரை பாய்ந்து பிடித்து அணைக்கிறார்கள். தங்களுடைய தோளோடு தோளாக நாயகத்தினை அழைத்து அந்த கோபம் வஞ்சம் வஞ்சகம் தாங்க முடியாமல் வெஞ்சத்தில பேசுறாங்க. எப்படி தெரியுமா? இந்த தாய்ப்பு மக்கள் இருக்கிறாங்களே, ஒரு நாசமா போன சமூகம். இந்த நாசமா போனவர்கள் நாசமாகத்தான் போகணும், இவங்கள் யாருமே மிஞ்ச கூடாது என்பதாக ஒரு பதுவா என்கின்ற அடிப்படையிலே ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபம் தாங்க முடியாமல் பெருமானாரினுடைய அந்த நிலையை பார்த்து விட்டு பேசுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தட்டி நிறுப்புகிற நிறுத்தாட்டுகிறார்கள். ஸைதே, பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வாறு நீங்கள் பேசிவிட வேண்டாம். ஒருவேளை இன்றைய நாள் இவர்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நாளை இவர்களுக்கு பின்னால் வரும் சமூகம் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் அல்லவா? யாராவது ஒருவராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பிரயோசனமாக இருக்கும் அல்லவா? இறைவன் சந்தோஷம் அடைவான் அல்லவா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு சொல்லிவிட்டு திரும்பவும் ஒரு விடயத்தை அங்கே உணர்த்தி காட்டுகிறார்கள். ஒருவேளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களோடு சேர்ந்து அங்கே பதுவா செய்திருந்தால், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நாயகமே உம்மை நாங்கள் அகிலத்தார்களுக்கு ஒரு இரட்சகனாக ஒரு ரஹ்மத்துடையவராக நாங்கள் அனுப்பினோம் என்பதான அந்த குர்ஆன் வசனத்திற்கு ஃபாய்தா இல்லாமல் போயிருக்கும். அதனை வைத்துத்தான் அந்த நேரத்தில் இறக்கப்படவில்லை. இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உள்ளத்திலே இந்த உலக மக்கள் அனைவர்களுக்கும் தங்களுடைய கிருபை சென்றடைய வேண்டும் என்கின்ற சிந்தனை இருந்தது. அதனால் தான் சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தார்கள். பின்பு பெரும் ஒரு சாம்ராஜ்யமாக வல்லரசாக இஸ்லாத்தை மாற்றி காட்டினார்கள். இது அனைத்தும் நடந்தது பெருமானாரினுடைய நற்குணம். எல்லோரும் சொல்லுவார்கள் இஸ்லாம் வாளால் வளர்ந்தது, யுத்தத்தினால் வளர்க்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். ஆனால் அது முற்றிலும் உண்மையானது கிடையாது. முழுக்க முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய நட்பண்புகள் தான் காரணம். நல்ல குணங்கள், நல்ல செயற்பாடுகள், நல்ல சிந்தனைகள், இவைகள் தான் இஸ்லாம் இந்த அளவு வளர்வதற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. மேலான பெரியார்கள், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெருமானாருடைய புகழை பற்றி பேச பேச நமக்கு நன்மை, அதை கேட்க கேட்க உங்களுக்கும் நன்மை.
அவ்வாறான மஜ்லிஸுகளை மலாய்க்காமார்கள் சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். அவர்களும் நமக்காக வேண்டி செலவாத்து துவா செய்கிறார்கள். அதிலும் நமக்கு நன்மை. எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இது போன்ற கொள்கையிலே, இது போன்ற தரீக்காவிலே மறுமை வரை நம்மை கொண்டா கொண்டு சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய பிச்சலங்கள், பிள்ளைகள் அனைவர்களும் அஹ்லு சுன்னாவல் ஜமாத் என்ற இந்த கோட்பாட்டிலே நாயகத்திற்காக வேண்டி உயிரை கூட கொடுக்கும் இந்த தரீக்காவிலே செல்வதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆகிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.